திடீர் முடிவெடுத்த சவுதி அரேபிய பட்டத்து இளவரசர் இளவரசரின் உத்தரவு பதினான்கு நாடுகளுக்கும் பொருந்தும். இந்தியா உள்பட மொத்தம் பதினான்கு நாடுகளுக்கான விசாவை வரும் பதினான்காம் தேதிக்கு பிறகு தற்காலிகமாக நிறுத்தி வைக்க சவுதி அரேபிய பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் அதிரடியாக உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். எதற்காக இந்த விசா தற்காலிக நிறுத்தம், ஏன் இந்த தடை உத்தரவு என்பதை பார்க்கலாம். இஸ்லாமியர்களின் புனித இடமாக சவுதி அரேபியா காலங்காலமாக இருந்து வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் உலக நாடுகளில் உள்ள இஸ்லாமியர்கள் சவுதி அரேபியாவுக்கு ஹஜ் பயணம் மேற்கொள்வார்கள். ஹஜ் என்பது இஸ்லாமியர்களை பொறுத்தவரை ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றாகும். இந்த ஹஜ் பயணத்தின் போது இஸ்லாமியர்கள் சவுதி அரேபியாவில் உள்ள மெக்கா நகருக்கு சென்று தொழுகையில் ஈடுபடுவார்கள். இப்படியான சூழலில்தான் சவுதி அரேபியா விசா பயண கட்டுப்பாடுகளை விதிக்க தொடங்கியிருக்கிறது. ஹஜ் பயணத்தை மனதில் வைத்து இந்த பயண கட்டுப்பாடு நடைமுறைக்கு கொண்டு வரப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பாகிஸ்தான், இந்தியா, வங்கதேசம், எகிப்து, Indonesia, Iraq, Nigeria, Jordan, Algeria, Sudan, Ethiopia, Tunisia, Yemen உள்பட மொத்தம் பதினான்கு நாடுகளைச் சேர்ந்தவர்களுக்கு விசா என்பது தற்காலிகமாக நிறுத்தம் செய்யப்பட உள்ளது. இந்த பதினான்கு நாடுகளில் இருந்து சவுதி அரேபியா செல்லும் மக்களுக்கு ஏப்ரல் பதினான்காம் தேதி வரை மட்டுமே விசா என்பது வழங்கப்பட உள்ளது. அதன் பிறகு உம்ரா விசா, பிசினஸ் விசா, குடும்பத்தினருக்கான விசா உள்ளிட்டவை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படும் என்றும், இந்த விசா நிறுத்தம் என்பது ஹஜ் புனித பயணம் முடிவடையும் ஜூன் மாதம் வரை அமலில் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் அதிகாரிகளுக்கு அதிரடியாக உத்தரவிட்டிருக்கிறார். ஒவ்வொரு ஆண்டும் பலரும் ஹஜ் பயணத்தை முறைப்படி பதிவு செய்யாமல் சவுதி அரேபியாவுக்குள் நுழைகின்றனர். அதன் பிறகு அவர்கள் சட்டவிரோதமாக தங்குவதை வாடிக்கையாக வைத்துள்ளனர். இதனை தடுக்கவே இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் பலியாகினர். இதுபோன்ற சம்பவங்கள் இந்த முறை நடக்கக்கூடாது என்பதில் சவுதி அரேபியா உறுதியாக இருக்கிறது. இதனால் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் வகையில் வரும் பதினான்காம் தேதிக்கு பிறகு சவுதி அரேபியாவுக்கு உம்ரா விசா, பிசினஸ் விசா, குடும்பத்தினருக்கான விசா உள்ளிட்டவை ரத்து செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. தற்போது ஹஜ் பயணத்துக்கான டிஜிட்டல் வழிகாட்டி என்பது பதினாறு மொழிகளில் வெளியிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் இஸ்லாமியர்கள் எளிதாக ஹஜ் பயணம் மேற்கொள்ள முடியும். இருப்பினும் சவுதி அரேபியாவின் இந்த முடிவால் இந்தியா, பாகிஸ்தான், வங்கதேசம் உள்பட பதினான்கு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் வரும் பதினான்காம் தேதிக்கு பிறகு பாதிக்கப்பட இருக்கிறார்கள்.